بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே ஒரு சிறந்த இறை தூதரை நமக்கு அனுப்பி அந்த இறை தூதர் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வழிகாட்டுதலை அருளியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே நமக்கு திருக்குர்ஆன் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே மனிதர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுபோன்று சமுதாயத்திலே ஒருவர் இன்னொருவருடன் சேர்ந்து பழகும் போது எப்படி அவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை மார்க்கம் வழங்குகின்றது. அதில் முக்கியமான ஒன்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் லன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் எண்ணத்திலிருந்து அதிகமான விஷயங்களில் விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பாதல் லன்னி இஸ்முன், ஏனென்றால் எண்ணங்கள்ல சில எண்ணம் பாவமானதாகும். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா, உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை, செத்த பிணத்தை சாப்பிட விரும்புவாரா? ஃபகரிஹ்துமுஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்பு காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹுஜராத்ல குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தினுடைய அடிப்படையில சமுதாய வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது, கூட்டு வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது ஒருவர் இன்னொருவருடன் சேர்ந்து பழகுவார். அப்படி பழகக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய நண்பர் நமக்கு எதிராக ஏதோ ஒரு சதி செய்கிறார் என்று யாராவது ஒருவர் சொன்னால் அதை ஒரு மூமின் உடனடியாக நம்பிவிடக் கூடாது. இது நட்புங்கிற அடிப்படையில் உள்ளது, கூட்டு வாழ்க்கை என்பதில் உள்ளது. அதே போன்று குடும்ப வாழ்க்கையிலே மனைவியை பற்றி ஒருவர் கணவரிடத்திலே தவறாக சொல்லிவிடுகிறார். அந்த நேரத்தில் கணவர் தன்னுடைய மனைவியை எந்த ஒரு ஆதாரமும் அடிப்படையும் இல்லாமல் நம்பிவிடக்கூடாது. அதே போன்று கணவரை பற்றி மனைவியிடத்திலே தவறாக சொல்லிவிடுகின்றார். மனைவி அப்போது கணவரை பற்றி தவறான முறையிலே சந்தேகிக்க கூடாது. இந்த சந்தேகம் மிகப்பெரிய ஒரு பிரிவை ஏற்படுத்திவிடும். ரெண்டு பேர்கள் பழகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த நட்பு பிரிந்து போய்விடும். இது சமுதாய வாழ்க்கையில. குடும்ப வாழ்க்கையில் என்று வருகின்ற பொழுது கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்பட்டு அது விவாகரத்துல போய் முடிந்துவிடும். மார்க்கம் நமக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகின்றது. நீங்க சந்தேகப்படாதீங்க, வீணான எண்ணத்திற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். உள்ளத்துல பலவிதமான எண்ணங்கள் தோன்றும். அப்படி தோன்றும் பொழுது ரெண்டுல சந்தேகமான ஒரு செய்தியும் வரும், அதே போன்று நல்ல செய்தியும் வரும். அவன் நல்ல பக்கத்தையே எடுத்துக்கொண்டு கெட்ட பக்கத்தை தூர தள்ளிவிட்டு அவர் அப்படி செய்திருக்க மாட்டாரு என்று அந்த எண்ணத்திற்கு தான் போக வேண்டுமே தவிர தீய எண்ணத்திற்கு போய்விடக் கூடாது. இதை அல்லாஹ் தஆலா நமக்கு எங்கே தெளிவுபடுத்துகின்றான்? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சம்பவம். அவர்கள் இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து அந்த பயணத்தில் வருவதற்கு முடியாமல் ஆகிவிட்டது. கழுத்துல ஒரு மாலை, அவர்கள் அணிந்திருந்த மாலை கீழே விழுந்து அதை தேட போயிருக்கிறாங்க. அதுல நேரமாகி கடைசியில இன்னொரு சஹாபி அவங்க நேரடியாக அன்னையார் இடத்துல எந்த விதமான பெரிய அளவுல உரையாடலும் நடத்தல, அன்னையார் தான் என்று தெரிந்து கொண்டு வாகனத்துல அவங்களை அப்படியே அமர்த்தி கொண்டு கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றார்கள். அதற்குள்ளாக நயவஞ்சகர்கள் மதினாவிலே தீயை கொளுத்து விடுகின்றார்கள். அது பற்றி எரிகின்றது. பள்ளிவாசலிலேயே நபித்தோழர்களுக்கு மத்தியிலே சண்டையும் சச்சரவும் இது தொடர்பாக ஏற்பட்டு விடுகின்றது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கின்ற பொழுது, உங்களுக்கு விசாலமான அளவுல இந்த பூமி அமைந்திருக்கிறது, எத்தனையோ நல்ல மனைவியர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில கருத்து தெரிவிக்கிறாங்க. அதாவது விவாகரத்து விட்டு நீங்கள் வேறு பெண்ணை நீங்க திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டியதானே என்று ஆலோசனை சொல்கின்றார்கள். இந்த அளவிற்கு ஒரு விவகாரம் முற்றி போய்விடுகின்றது. இந்த சந்தர்ப்பத்துல தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலௌலா இது சமீத்துமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம ஹாதா. இந்த செய்தி உங்களுடைய காதுல விழுந்த உடனே நீங்க தீயதின் பக்கம்தான் அப்படி நடந்திருக்கலாமோ, தவறு நடந்திருக்குமோ என்று அந்த தீய எண்ணத்தின் பக்கம் தான் நீங்கள் விரைந்து சென்றிருக்கின்றீர்கள். அல்லாஹ் அதை மறைமுகமாக சொல்கின்றான். நீங்கள் உலவலா இது சமயத்து முகம், இது உங்களுடைய காதுல விழுந்த உடனே குல்தும் நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும், மா யகூனு லனா அன்னத்தகல்லம பிஹாதா, இதை நம்ம பேசுறதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது, இப்படி எல்லாம் நாம பேசக்கூடாது. சுபஹானக்க, இறைவா நீ தூய்மையானவன், ஹாதா புஹ்தானுன் அலீம், இது மகத்தான ஒரு இட்டுக்கட்டு, அவதூறு, இப்படி அல்லவா நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆனா நீங்க அந்த சந்தேகத்தில விழுந்து எரிஞ்சி சாம்பலாக பார்த்தீர்கள். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். இன்னொரு இடத்துல சொல்றான், லவ்லா இது சமீத்து மோகு, உங்களுடைய காதில் இந்த செய்தி விழுந்த உடனே லன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பிஅன்ஃபுஸிஹிம் கைரா, மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் நன்மையை தானே நினைத்திருக்க வேண்டும், ஏன் தீமையை நீங்கள் நினைத்தீர்கள்? அல்லாஹ் தஆலா கேட்கிறான். வகாலு ஹாதா இஃப்குன் முபீன், இது மிக பயங்கரமான ஒரு இட்டுக்கட்டு என்று அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்ல தவறுனீங்க? அதுதான் உங்களோட உள்ள தப்பு. அவன் மனிதன் எந்த ஒரு குடும்ப விவகாரமாக இருக்கட்டும், அவை எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் அதுல குறிப்பாக குடும்ப விவகாரம், அந்த விவகாரத்துல சந்தேகத்திற்கு இடம் கொடுத்துடக்கூடாது. அது ஒரு தவறான ஒரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்துல வளர்த்திடக்கூடாது. சில சம்பவங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அப்படித்தான் தோன்றும். அப்படி சைத்தான் வந்து காட்சியளிக்க செய்வான். இப்படி காட்சியளிக்க செய்யும் போது அதுல நாம சுதாரித்துக் கொண்டு அதுல நாம பலியாகி விடக்கூடாது. இதுதான் மூமின்களுடைய பண்பாக இருக்க வேண்டும். இதுல மார்க்க இன்னொன்றையும் நமக்கு கற்றுத் தருகின்றது. பொதுவாக நாமே சந்தேகத்திற்கு இடமில்லாதவர்கள் என்கிற அடிப்படையில் நம்மை அமைத்தும் கொள்ள வேண்டும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியரிடத்துல தான் ஏத்திகாஃப் இருக்கும் போது ஒரு மனைவியரிடத்தில் பேசுகின்றார்கள். அப்படி கொஞ்ச நேரம் பேசுறாங்க. பிறகு அவங்க வந்து கிளம்புறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களை அப்படியே அழைத்து கொண்டு வருகின்றார்கள். பள்ளிவாசலுடைய வாசலுக்கு வந்து விடுகின்றார்கள். பள்ளிவாசலுக்கு அந்த அருகில உள்ள அந்த வாசல்ல வரும் பொழுது ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ரெண்டு பேரும் அன்சாரிகள் ரெண்டு பேரையும் அழைச்சுங்க வாங்க என்று கூப்பிட்டு, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டு, இன்னமாகிய சஃபியத்து பின்து ஹுயை, என்கிட்ட பேசிட்டு இருக்காங்களே, தகப்பனாருடைய பேரை சொல்லி சொல்றாங்க. அதான் அரபியருடைய வழக்கம். ஹுயையுடைய மகள் சஃபியாவோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், என்னுடைய மனைவியுடன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்ன உடனே அந்த ரெண்டு நபித்தோழர்களும் துடிச்சிட்டாங்க. ஃபகாலா சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ்வுடைய தூதராகிய நாங்க உங்களை பற்றி அப்படி தப்பா நினைப்போமா, எங்களுக்கு அப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே என்று சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப பாரமாயி போச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் நம்மளை இப்படி தப்பா நினைச்சிட்டாங்களோ என்று அவங்க வருத்தப்படுறாங்க. அந்த நேரத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யப்லுகு மினல் இன்சானி மப்லக தமி, ரத்தம் ஓடுற இடத்துல அளவுக்கு ஓடக்கூடிய இடத்துல கூட ஷைத்தான் ஊடுருவான். வ இன்னி ஹஷீத் அன் யக்திஃப ஃபீ குலூபிக்கும் ஷையா, உங்களுடைய உள்ளத்துல ஏதாவது ஒரு சந்தேக துளியை ஷைத்தான் போட்டு விடலாம் என்று நான் பயந்தேன். ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க. பயந்துட்டு தன்னை தெளிவும் படுத்துறாங்க. அவ இப்படி நம்ம ஒரு யாராவது ஒரு ஆள் சந்தேகம் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க தங்களை அப்படிதான் வச்சுக்கிறோம். இப்போது நான் எங்காவது ஒரு இடத்துல நின்று நான் பேசலாம். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் பேசுகின்ற போது யாரோ ஒரு உறவினரிடத்தில் பேசிக் கொள்வார்கள் என்று எடுத்து கொள்வார்கள். நாம அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுலயும் இந்த ஒரு எதிர்ப்பு ஒரு ரீதியான ஒரு கொள்கையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பிடிக்காத அளவுல ஒரு நெருப்பு கொள்கை, ஏகத்துவ கொள்கையை நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாதா, அன்றைக்கு அந்த முடுக்கில் நின்று ஒரு பெண்ணோடு பேசிக் கொண்டிருந்தார் என்று சொல்லுவார்கள். அப்ப நாமளே வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா, ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நாம அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். அப்ப இது மாதிரி தவிர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற இந்த விவகாரங்கள்ல விலகி கொள்ள வேண்டும். இது நம்ம எங்கே கொண்டு போய்விடும், மிகப்பெரிய ஒரு ஆபத்துல கொண்டு போய் முடிச்சிடும். அப்ப நம்மளை நாமே பொது வாழ்க்கை இருக்கிறவங்க, பார், நீ எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமென்றாலும் நீ பார்த்துக்கொள், என்னிடத்துல எந்த ஒரு குறையும் இல்லை என்று அவர்களும் தெளிவுபடுத்தக்கூடிய அளவுல இருக்கணும் என்பதை ரசூலுல்லாஹ் இங்கு உணர்த்துறாங்க. இது ஒன்று. இது மாதிரி நம்ம இடத்துல யாராவது நமக்கே தெரியுது இப்ப அவங்க சந்தேகமா எடுத்துருவாங்கன்னு சொன்னா நாம தெளிவுபடுத்திக் கொள்ளணும். முந்தி தெளிவுபடுத்துறதுல எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி மக்களுக்கு மத்தியில ஒரு நல்ல ஒரு வழிமுறையும் காட்டி தந்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் அதை அந்த அன்சாரி தோழர்கள் எப்படி தவறாக எடுத்துக்கொள்ளவில்லையோ, ஷைத்தான் அப்படி போட்டுருவான். அவன் அத மாதிரி நாம வந்து ஒரு ரெண்டு பேர் ஒரு நாம வெளியில ரோட்ல சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் நம்ம ஜமாத்துல உள்ளவரும் தெரியுது, அல்லது ஒரு muslim தெரியுது. அப்ப அந்த இடத்துல நமக்கு என்ன வரணும்?
அவரு தன்னுடைய மனைவிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று நல்ல எண்ணத்தை வைப்போம், அல்லது அவர் தன்னுடைய தங்கிச்சியுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று நல்ல எண்ணத்தை வைப்போம், அல்லது அவர் தன்னுடைய அக்காவுடன் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற நல்ல எண்ணத்தை வைப்போம். தீயதாக இருந்தால் அது அப்படியே வெடித்து விடும், அது பெரிய அளவு. நான் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கதீரன் மினல்லன், எண்ணத்தில் இருந்து பெரும்பாலான இந்த விஷயங்கள் இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பாலல் லன்னி இஸ்முன், சில எண்ணம் வந்து தவறானது, எண்ணத்துல எல்லாமே தப்பானது என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஒருத்தன் வந்து வெளியில போறான், போகும்போதே வந்து மழை பெய்யற மாதிரி தெரியுது, அட குடை எடுத்துட்டு போங்க, இது நல்ல எண்ணம், அதை சொல்லதான் செய்யணும். இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம விளங்க மாட்டோம். அப்ப இது மாதிரி எண்ணத்துல வந்து நாம போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல பாக்குறோம், வெளியில பாக்குறோம், அப்படி போது எது நல்லதோ அந்த எண்ணத்தின் பக்கம் நாம சென்று விட வேண்டும். இப்ப இதே போன்று குடும்ப விவகாரத்துல அப்படி ஒரு சூழல், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்க வீட்டிற்கு வர்றாங்க. பனு ஹாஷிமுடைய அவங்க குறைஷுடைய குலம் தான், அதுல உள்ள சில ஒரு ஆளு வந்து அவங்க ஒரு கூட்டத்தார் வந்து அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டிற்கு வர்றாங்க. இவங்க யாரு? அஸ்மா பின்த் உமைஸ், இவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனைவி. அவங்கள பாக்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சின்ன ஒரு மனசுல கொஞ்சம் மனைவி தான் சங்கடப்படுறாங்க, ஒரு உறுத்தலா இருக்குது, இப்படி ஒரு ஆள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே என்று சொல்லும் போது உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து சொல்றாங்க, நான் ஒன்னும் தப்பாவெல்லாம் நினைக்கல, ஆனா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று சொல்லும் போது அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ கத் பர்ரஅஹா மின் ஸாலிக், அல்லாஹ் தஆலா நீ தப்பா நினைக்கல இல்ல, அதனால வந்து அவங்களை இது மாதிரியான ஒரு தவறான சிந்தனையை விட்டும் காப்பாற்றி விட்டான், தூய்மையாக்கி விட்டான் என்று சொல்லி மெம்பர்ல உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன் என்று சொல்லி மெம்பர்ல ஏறி சொல்றாங்க, லா எதுகுலன்ன ரஜுலுன் பாத யௌமி ஹாதா, இன்றைய தினத்திற்கு பிறகு எந்த ஒரு அந்நிய ஆடவரும் கணவன் வெளியில போயிருக்கும் போது அவரோடு ஒரு ஆளு ரெண்டு ஆளு இப்படி ஒரு ஜமாத்துங்கிற அடிப்படையில ஒரு கூட்டம் வந்தால் யாரும் நினைக்க மாட்டோம். அந்த மாதிரியான அடிப்படையில தவிர்த்து தனியாக ஒரு ஆள் போய் ஒரு வீட்டுல போய் இருக்கக்கூடாது. சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி, அந்த தீயை வளர்க்கிற மாதிரி இது போன்று யாரும் உங்களுடைய வீட்டுல இருக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையும் செய்கின்றார்கள். பாருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல வந்து அதுல பெண்களும் அது மாதிரியான அளவுல இடம் கொடுக்க கூடாது. மார்க்கம் வந்து அது நமக்கு தெளிவான முறையில சுட்டி காட்டுது. பொதுவாக ஒரு ஆடவரும் அந்நிய பெண்களுடன் தனியாக இருக்கக்கூடாது என்பது பல இடங்கள்ல வந்து இருக்குது. அப்ப ஒரு ஜமாத் அப்படிங்கிற மாதிரி வந்தால் ஒரு கூட்டம், ஒரு 4-5 பேர் வர்றாங்க, அப்ப ஒரு வீட்டுல வந்து நுழைறாங்கன்னா அது சந்தேகத்துக்கு வராது. ஒரு ஜமாத் என்ன செய்யாது, மொத்தமா தவறுல போவாது. அப்ப இது மாதிரியான அடிப்படையில தவிர்த்து யாரும் ஒரு அந்நிய ஆடவர் உங்களுடைய வீட்டுல கணவன் வெளியில போயிருக்கும் போது வரக்கூடாது. அதான் அது கணவனுடைய தம்பியாக இருந்தாலும் சரிதான், இதை ரொம்ப கவனத்துல வச்சுக்கிறோம்.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு 5 டிவிடிகளாக விலை ரூபாய் 150 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aramanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
உணர்வு muslim சமுதாயத்தின் நம்பர் 1 தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளின் நடுநிலைமை, விமர்சனங்களின் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamalaikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
இதை நாம ரொம்ப கவனத்துல வச்சுக்கிறணும். அவங்களும் இந்த சந்தேகத்திற்குரிய வாசல்களை திறக்கக்கூடாது. புருஷன் தன்னுடைய தரப்புலையும் சந்தேகத்திற்குரிய வாசல்களை திறக்கக்கூடாது. இப்படி அவர்கள் தங்களுடைய அந்த வாழ்க்கையை குடும்ப அளவிலும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது போன்று நட்பு அடிப்படையில் இந்த ஜமாத்து இறைவனுடைய அருளால் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இது அடிக்கடி சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை நான் குறிப்பிடுகின்றேன். இந்த ஜமாத்து பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்குது, வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் ஷைத்தான் என்ன செய்வான்? இவங்களை வழிகெடுக்கிறதுக்கு என்ன, ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மத்தியில சண்டையை மூட்டி விடுறது, சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுறது, உன்னுடைய நண்பன் இப்படி உன்னை பத்தி இதுல சொல்லக்கூடிய ஆட்கள் ஒரு செய்தியை வந்து அந்த செய்தியை சொல்லும் போது போய் அவரிடத்துல வந்து ஒரு தவறான செய்தியை பதிய வைத்திடக்கூடாது. சில கட்டங்கள்ல ஒரு சகோதரர் வந்து உண்மையிலேயே வந்து அவரு அடிப்படையில் ஒரு சில செய்திகளை பேசியிருப்பாங்க. அந்த செய்தியை போய் அவங்கள்ட்ட போய் சொல்லிக் கொடுக்கிறது, இது என்ன ஆகும்? அந்த மூமின்களுக்கு மத்தியிலே ஒரு அமைப்பு என்கிற அந்த அமைப்புக்கு மத்தியிலேயே இது பிரச்சனையை ஒரு தீயை ஏற்படுத்தி விட்டு விலகி போயிருவாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி விடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா தபாகலு, நீங்கள் கோவப்படாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுறாங்க, நீங்கள் ஒருவருக்கொருவர் வெறுத்துக் கொள்ளாதீர்கள். வலா ததாபரு, நீங்கள் சண்டை போட்டு கொண்டு இவரை பார்த்த உடனே அவர் தன்னுடைய முகத்தை திருப்புறது, அதே போன்று இவர் அவருடைய முகத்தை தன்னுடைய முகத்தை திருப்புறது, இது மாதிரியான நிலையில் நீங்கள் இருக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு அதுல அந்த ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஈயாக்கும் வல்லன், உங்களையும் தீய எண்ணத்தை விட்டு தான் சொல்றாங்க. ஆனால் அது தீய எண்ணம் தான். தீய எண்ணத்தை விட்டு நீங்கள் அதுல பலிகடாவாக ஆகிவிடாதீர்கள் என்று நான் உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு குறிப்பிடுறாங்க.
லன்னா அக்தபுல் ஹதீஸ், பொய்யிலேயே ரொம்ப மோசமான பொய் எதுனா இந்த தவறான எண்ணம் தான். பொய்யிலேயே வந்து ரொம்ப மோசம் வந்து அவரு நம்மளை பத்தி அப்படி சொல்லியிருப்பாரோ இப்படி சொல்லியிருப்பாரோ என்று இப்படி இந்த சந்தேகம். இதுல யாரு இந்த மாதிரியான ஒரு பாருங்க, உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர்க்களத்துல நிக்கிறாங்க. அப்ப எதிரிகள் மாட்டுறாங்க. மாட்டின உடனே வாளை எடுத்துட்டு வெட்ட போகக்கூடிய சமயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறார். நீ உண்மையிலேயேவா நீ கலிமா சொல்ற, நீ இந்த வாளுக்கு பயந்துட்டு சொல்ற அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனையில அவரை வெட்டிட்டார். ரசூலுல்லாவுக்கு இந்த தகவல் கிடைக்குது. வந்துட்டாங்க நபித்தோழர்கள். இப்படி சொல்லியும் உசாமா அவரை வெட்டி விட்டார். இதுல உசாமா ரசூலுல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான பையன். அவருடைய தகப்பனார் ஜெயித், அவங்களும் ரசூலுல்லாவுக்கு ரொம்ப, அதாவது ரசூலுல்லாவுக்கு மகன் என்று சொல்லப்படக்கூடிய அளவுல ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுடைய உறவு இருந்தது. இந்த தகவல் இப்படி வந்த உடனே உசாமா செல்ல பிள்ளைங்கிற அளவுல உள்ளவங்க உசாமாவை கூப்பிட்டு அவரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன பிறகும் நீ வெட்டினாயாங்கிறாங்க. ஆமா, அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன பிறகும் வெட்டினேன், வாளுக்கு பயந்து சொன்னார் என்பதற்காக நான் வெட்டினேன் அப்படிங்கிறார். அலா ஷகக்த கல்பா, அவருடைய உள்ளத்தை நீ பிளந்து பார்த்தியா? நீ அவர் அப்படித்தான் நினைச்சாரு உனக்கு தெரியுமா? இஸ்லாத்துல அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு அவங்கள வந்து ரொம்ப கண்டிக்கிறாங்கன்னா நீ எப்படி அவருடைய உள்ளத்துல உள்ளதை நீ அறிய முடியும் என்று என்ன சொல்றாங்கன்னா, நான் அது வரைக்கும் வந்து அப்போதுதான் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் உள்ள வந்தா எப்படியோ அது மாதிரி அதாவது வெளியில போயிட்டேன் என்கிற அளவுல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ரொம்ப கடுமையா கண்டிச்சிட்டாங்க. அப்ப இந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்கன்னா இஸ்லாத்துல நம்முடைய இந்த thowheed வட்டாரத்துல ஒருபோதுமே எந்த ஒரு சொல்லு வரக்கூடாதுன்னா அவர் அப்படி நினைச்சாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன், அதனால தான் நான் அவர்கிட்ட பேசல சொன்னா இவன் அயோக்கியன், இவன் ஜமாத்துல இருக்கிறதுக்கே லாயக்கு கிடையாது. எப்படி நினைக்கலாம்? அப்படி தௌஹீதினுடைய அடிப்படையே தெரியல. இய்யாக்கும் வல்லன், இது மாதிரியான எண்ணத்தை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்ன அக்தபல் ஹதீஸ் அல்லன், பொய் செய்தியிலேயே வெளியில தான் வரப்போகுது, எண்ணத்திற்கு வந்து செய்தின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அது வெளியில வந்தால் என்ன விளைவோ அதை ரசூலுல்லாஹ் மையப்படுத்தி சொல்றாங்க. இது பொய்யிலேயே மிகவும் கேடுகட்ட பொய். இப்படி நினைக்கலாமா?
நீ யாரும் அதை போல தகப்பன் மகனை நினைக்க கூடாது, மகனை வந்து தகப்பனை நினைக்க கூடாது. எல்லாருக்கும் பொருந்தும் இது. குடும்ப வாழ்க்கையும் பொருந்தும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இது பொருந்தும். அப்படின்னு அப்படி செய்திருப்பாங்க அப்படி நான் நினைச்சேன், கூடவே கூடாது. இது மாதிரியான ஒரு எண்ணம் வந்து எந்த ஒரு தௌஹீத்வாதி இடத்திலும் வரக்கூடாது. அதுல அவர்கள் முன்மாதிரியாக இருந்து காட்ட வேண்டும். ஃபஇன்ன அக்தபல் ஹதீஸ் அல்லான், எண்ணம் தான், இதுதான் காரணம். ஒலா தஜஸ்ஸசு, நீங்க வந்து துருவி துருவி ஆராயதீர்கள், அவன் மாட்ட மாட்டானா, இங்க மாட்டிடுவானா, இப்படி நீங்க அலையாதீங்க, நீ அதுல போய் விழுந்துருவ. எது தெளிவாக மார்க்கம் எப்படி பிடிச்சிருக்குதுன்னா, எப்படி பிடித்திருக்கின்றது என்றால், எது தெளிவாக நல்ல தெரிஞ்சு பகிரங்கத்துக்கு வருதோ அவங்கள பிடிச்சிருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ஆளா இவன் எங்க போறான், இங்க போறான், இங்க போறான், நம்ம நாசமாயி போயிடும், அது நமக்கு தேவையில்லை. உலா தஹஸ்ஸசு, நீங்க அப்படியே புலன் விசாரணை மாதிரி நீங்க வந்து அப்படியே பின்பற்றி போய்கிட்டு இருக்கிறாதீங்க. கூனு இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக நீங்கள் ஆக்கிவிடுங்கள். முதல் ஒரு நல்ல ஒரு கெட்ட செய்தி வருகின்ற, ஒரு கெட்ட செய்தி வருகின்றது என்றால் அதை நாம வந்து உடனே அதை நம்புறதை முதல்ல தவிர்க்கணும். அந்த மாதிரிலாம் அவர் செய்ய மாட்டாரு, அப்படிலாம் இருக்காது. அதற்கடுத்த ஆதாரம் இது போன்று கிடைத்தால் அந்த அந்த ஆளை நாம பிடித்துக் கொள்ள வேண்டியது. இல்லை என்றால் தேவையில்லாம ஒரு சந்தேகத்தை நாம வளர்த்துக்கிடக் கூடாது. இதுல என்ன ஆகும் தெரியுமா? இதை மாதிரி வளர்க்கும் போது பிரிவினா அது அது என்று ஏற்பட்டு அந்த ஜமாத்து அழிஞ்சு நாசமாகி போய்விடும். இது ஒன்று. அந்த குடும்பம் அழிஞ்சு போயிடும். இதுவும் அதுல உள்ள விளைவு. இன்னொரு விளைவு என்ன தெரியுமா? யார் இது போன்று இந்த மாதிரியான ஒரு சந்தேகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க கடைசியில என்ன ஆகிவிடுவாங்கன்னா ஒரு சைக்கோ மாதிரி ஆகிப்படுவாங்க. அவர் அப்படி நினைச்சிட்டாரு, அதனாலதான் நான் வந்து இப்படி செய்யல, அவர் இப்படி நினைச்சிட்டாரு, அதனாலதான் அவர் மோசமான ஆளு. ஒரு ஆளை மோசமான ஆளு நீ குற்றச்சாட்டு சொல்றதாக இருந்தால் எண்ணத்தினுடைய அடிப்படையில் சொல்லவே கூடாது. இப்படி எனக்கு அநீதி இழைத்தார், அவரால் கெட்டவர் அப்படிதான் நீ சொல்லணும். இல்லை என்றால் நீ அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, இதனாலேயே நரகத்திற்கு போக வேண்டியது. அவரா அப்துல் காதரா, அவர் வந்து என்ன எப்ப பார்த்தாலும் தப்பா தாங்க நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால வந்து நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், அவர்கிட்ட எந்த விதமான கொடுக்கல் வாங்கலும் வச்சுக்கிற மாட்டேன். அவர் என்ன எங்க பார்த்தாலும் சமயத்துல வந்து ஏதாவது நம்ம உட்கார்ந்துகிட்டு இருப்போம். உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு ஆள் மீது நம்ம சந்தேகத்தை வளர்த்துக்கிடுவோமா? அவர் நம்மளை பற்றி தப்பா வெளியில எழுந்திருச்சு போய் அவர் போன் பேசுவார். இந்த போன் வந்து இருக்குத, இது எக்கச்சக்கமான பித்னாவையும் பசாதையும் இது உருவாகி வெளியில போன உடனே நீ பாத்துக்கிட்டே இருப்பாரு, நம்மளை பத்தி தான் பேசுறாரு, நம்மளை பத்தி யாரையும் எங்க போய் சொல்றாரு. இதுலயே வந்து இவன் என்ன ஆயிடுவானா, இவன் ஒரு மெண்டலாக ஆகி போயிடும். அதான் islam வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி தவறான எண்ணத்துக்கு எது பகிரங்கமா வெளியில வருதோ, பொங்கி வருதோ அதை பிடிச்சிக்க. அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல, உங்க மீது ஒரு ஆளு, நீங்க நல்ல எண்ணத்தையே வச்சுக்கோங்க, உங்கள் மீது வந்து நீங்க வந்து ஒரு தப்பான எண்ணத்தையே அவர் வளர்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு வச்சுக்கிட்டா, கொஞ்ச நாள்ல அந்த எண்ணம் இருக்குது இல்ல, அது வெளிப்படையாக வந்து பகிரங்கமாக உங்கள் மீது என்ன செய்வாரு, ஒரு அட்டாக். அது எந்த அட்டாக்காகவும் இருக்கலாம். ஒண்ணு நேரடியா வந்து அடிக்கிறது, அல்லது இன்னொரு ஆளை விட்டு அடிக்க சொல்லியிருப்பாரு. இப்படி ஏதாவது ஆனா அடிக்க சொல்றாங்கன்னு வழங்கிடக்கூடாது. இது மாதிரி அந்த தவறு வந்து என்ன செய்யும், வெளியாயிடும். அல்லது இங்க யாருக்காவது எழுத்துப்பூர்வமாக வந்து அவர் வந்து என்ன செய்தாரு, ரொம்ப மோசமாக வந்து என்னை நினைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதும் போது அதுல மாட்டிக்கிடுவார். உடனே வந்து கேட்கலாம், நான் இப்படி உனக்கு எதிராக என்னைக்காவது சதி செய்திருக்கிறானா, ஏன்பா இப்படி நினைச்சேன், இப்படி நேரடியாக அவர் மாட்டிக்கொள்வார். இல்லாம வந்து தேவையில்லாம அவர் அப்படி நினைக்கிறாரு அப்படி நினைக்கிறாருன்னா ஜமாத்து அழிஞ்சு நாசமாப்போம். அவன் இதெல்லாம் வந்து என்னன்னா எண்ணத்தினுடைய அடிப்படையில இப்படி கேட்கறாங்க, எண்ணத்தினுடைய அடிப்படையில இப்படி வந்து கேட்கறாங்க. அவன் இந்த எண்ணம் வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. நம்ம வளரக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே ஒருத்தன் வந்து இப்படி சொல்றானா, சொல்லும் பொழுது அவன் அப்படி என்னை பத்தி சொல்லலப்பா, இப்படி நம்மள்ட்ட யார் வந்து சொல்றான் தெரியுமா, அவன் மூஞ்சில செருப்படிக்கிற மாதிரி சொல்லணும். அவன் அப்படி பேச மாட்டான், நீ சொல்றதை நான் நம்ப தயாரில்ல போட என்று சொல்லிவிட்டால் நட்பு. இவன் அதுக்கடுத்து இந்த மாதிரி இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண மாட்டான். இவனை போய் சொன்னா தர மாட்டான், இவன் ஒரு மாதிரியான ஆளுப்பான். இல்லைன்னா வந்து நீ அப்படியா அப்படி சொன்னானா அப்படின்னு உடனே மெதுவா வந்து என்ன செய்வான், வண்டி வண்டியா இறக்க வைப்பான். 5 கிலோ 10 கிலோ இப்ப ரொம்ப போய் ரெண்டு பேரும் வந்து போனோம்னா இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான் போவான், அல்லாஹ் காப்பாற்றணும். இது மாதிரியான ஒரு சின்ன உத்தரம் நம்ம thowheed. நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, இறைவனுடைய அருளால் இந்த அடிப்படையில் உள்ள ஆட்கள் வந்து இப்ப நம்ம நாங்க ஜமாத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். இருக்கிற ஆட்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள், சுலைமானுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு இல்லையா, எவ்வளவோ பேசியிருக்கிறோம். அவர் வந்து இங்கு வரும் பொழுது ஒரு ஸ்டாஃபா வந்தார். இன்னைக்கு இறைவன் ஒரு ஆள் ஒரு நிர்வாகியா இருக்கிறாரு. எத்தனையோ விமர்சனங்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில பேசுறோம், மனக்கசப்பு வரல. எவன்ட கோளாறு இருக்கோ அவன் ஜமாத்தை விட்டு போயான். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினல் வன், எண்ணத்திலிருந்து அதிகமானதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணம் இருக்கு. ஒரு தகப்பன் பிள்ளைய வந்து பாக்குறான், ஏதோ வந்து செல்போனை வச்சுட்டு இருக்கான, அதை வந்து வாங்கி பார்க்கத்தான் செய்யும், சந்தேகப்படக்கூடாது அப்படின்னா முதல்ல வந்து செல்போன்ல அந்த போட்டோ வைப்பான், அந்த போட்டோ வைப்பான். அப்ப அந்த பிள்ளைய கூட்டு வந்து நிற்பான். நியாயமான சந்தேகம் இருக்கு, அதுவும் படம். இதெல்லாம் வச்சு என்ன செய்யணும், பையனை வந்து செல்போன் இருக்குதா, அதே போல பிள்ளையை நம்ம பாத்துக்கிறணும். நீங்க தானே பயான்ல பண்ணீங்க, வந்து சந்தேகமே படக்கூடாது. என் பிள்ளைய நான் சந்தேகப்படவில்லை.
அதுவும் கிடையாது. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இது மாதிரியான இதெல்லாம் வந்து அந்த பிள்ளையை நம்ம கண்காணிக்கிறதுக்குள்ளது. நம்முடைய பிள்ளை வந்து எப்படி இருக்கிறான் அந்த மாதிரியான அடிப்படையில கெட்ட எண்ணமும் இருக்கிறது, நல்ல எண்ணமும் இருக்கிறது. தீய எண்ணத்தை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு thowheed jamath வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு thowheed jamath மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.